கள் என்பது உணவு என்ற ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. கள் என்ற சொல்லுக்கே போதை என்றுதான் பொருள்.
எங்க ஐயா இருக்காரு, நல்ல நல்ல சாமி, எத்தனை வயதிலிருந்து கல்லிறக்கிறதுக்கு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஏ, உலகத்துல ஒரு தன்மானமிக்க மனிதன், ஒரு தமிழன் உலகத்துல ஒண்ணு யோசிச்சு பார்க்க வேணாமா? இந்த நாட்டுல எல்லா மாநிலத்திலையும் கல் இருக்கடா, ஏன் நாட்டுல மட்டும் ஏன்டா இல்லை? அதான கேள்வி. கல் மதுவல்ல, உணவின் ஒரு பகுதி. இந்திய அரசியலமைப்பே சொல்லுது, உணவை சாப்பிடும் போதுதான் மனிதன் போதும் என்று சொல்கிறான். சாப்பாட்டிலே மதுவிலே பீரோ, பிராண்டியோ, விஸ்கியோ, ரம்மோ, ஜின்னோ, ஒயினோ எந்த கருமத்தை குடித்தாலும் போதும் என்று சொல்ல மாட்டான். தன்னிலை மறந்து மயங்கி விழுகிற வரை குடிப்பான். ஆனால் கல்லு எவ்வளவு பெரிய முடா குடியாரனா இருந்தாலும் ரெண்டு செம்பு அல்லது மூணு செம்பு, ரெண்டு லிட்டர் மூணு லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. குடிச்சா போதும். அதனால என்ன இருக்கு? அது உணவு, உணவின் ஒரு பகுதி. நான் இந்த மாநாட்டிற்கு இந்த அரங்கிலிருந்து பேசுகிறேன், எல்லோரிடத்திலும் ஒரு கேள்வி எழுப்புகிறேன். கல்லை குடித்து செத்தவன் சொத்தமிட்டையும் வித்தவன் ஒருவனை காட்டு, ஒருவனை காட்டு. கல்லு குடிச்சு இந்த புள்ள தாலி எடுத்துட்டான், கல்லை குடிச்சு சொத்தமிட்டையும் வித்துட்டான், ஒருத்தனை காட்டு, கிடையாது. ஆனால் கேரளாவில் கல், புதுச்சேரியில் கல், ஆந்திராவிலே கல், கர்நாடகாவிலே எல்லா மாநிலத்திலும் கல் இறக்கி விற்கப்படுகிற போது தமிழ்நாட்டில் மட்டும் தடை இருக்க காரணம் என்ன? காரணம் என்ன? இந்தியாவில் எத்தனையோ மாநில முதலமைச்சர்கள், எந்த மாநில முதலமைச்சருக்கும் சாராய ஆலை கிடையாது, சரக்கு காய்ச்சுற தொழிற்சாலை கிடையாது. தமிழ்நாட்டை ஆளுகிற முதலமைச்சர்களுக்கு மட்டும்தான் கணக்கில்லாத சாராய ஆலைகள். நீ முதலமைச்சரை தேர்வு செய்து வைத்திருக்கோம் என்று பெருமைப்பட்டு திரிகிறாய். நீ சாராய ஓனர்களை, சாராய ஆலை அதிபர்களை தேர்வு செய்து வைத்திருக்கிறாய். ஏன் அவன் கல்லை இறக்க விட மாட்டேங்கிறான்? நீ கல்லை குடித்து விட்டால் நூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவாய். ஆனால் டாஸ்மாக்கை மூட வேண்டியது வரும். டாஸ்மாக்கை மூடலானவனுக்கு என்ன? சாராய ஆலையில் காய்ச்சற சரக்கை இங்கே விற்க முடியாது, இந்த வியாபாரம் படுத்து விடும். எந்த வியாபாரத்தையும் பற்றி கவலைப்படாத இந்த ஆட்சியாளர்கள் டாஸ்மார்க் வியாபாரத்தை பற்றி மட்டும் கவலைப்படுவார். என்னைக்கு இதெல்லாம் சிந்திக்க போற? உனக்கு கோபம் வந்திருக்கா? ஏய் இங்க வாயா, எதுக்கு கல்ல இறக்க விட மாட்டேன்? கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். எத்தனை வயது வரை போராடிட்டு இருக்காங்க? இந்த பாரு உட்கார்ந்துருக்காங்க. ஒரு ரெண்டு பிரச்சனையா இந்த மக்கள் சந்திக்கிறது? ஒரு ரெண்டு பிரச்சனையா சொல்லுங்க. எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு கோரிக்கை வச்சிருக்கப்பல, அரசு பள்ளிக்கூடங்களை கூட்டுகிற பெருக்கிற மக்களுக்கு ஒரு அந்த தொழில் அந்த வேலை செய்யறவங்களுக்கு மாசம் எவ்வளவு சம்பளம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யாராவது சொல்லுங்க. உங்க மனச்சான்று இங்க பாருங்க, நெஞ்சில வச்சு பாருங்க, நூறு ரூபாங்க ஒரு மாசம் முழுமைக்கும். அந்த அவ்வளவுதானே, நூறு ரூபா தானே, நூறு ரூபாங்க. ஏங்க இந்த காலத்துல நூறு ரூபாய்க்கு என்னங்க பண்ணுவோம்? ஒரு மாசத்துக்கு டீயாவது குடிக்க முடியுமாங்க? ஒரு மாதம் முழுமைக்கும் அந்த பள்ளிக்கூடத்தை தொடச்சு கூட்டி கீட்டி எல்லாம் பண்ற ஒரு தொழிலாளிக்கு சம்பளம் கொடுத்து, அரசு வேலை தான், சம்பளம் கொடுத்திருக்கு நூறு ரூபாய்.
அது எப்படி வாழும் ஒரு குடும்பம்? கால கொடுமைங்க, கால கொடுமை. சத்துணவுக்கு சத்துணவு ஆக்கி போடுற ஆயாவுக்கு வேலை கொடுக்க மூணு லட்சம் ரூபாய் கமிஷன் வாங்கினா அந்த ஆயா சத்துணவை மாணவனுக்கு ஆக்கி போடுமா? அது வீட்டுக்கு எடுத்துட்டு போமா? எந்த மாதிரி முட்டைய பிள்ளைகள் கொடுக்குமா? ஒரு முட்டை கேட்ட பையனை கட்டையால் அடிக்கிற ஒரு நாட்டை உலகத்திலே நீ தமிழ்நாட்டை தவிர எந்த நாட்டையும் நீ பார்க்க முடியாது. இதெல்லாம் ஒண்ணுதான் ரொம்ப பேசுனா நீங்க பாதிக்கப்படக்கூடாது. எனக்கு ஒண்ணு இல்ல, எனக்கு ஒண்ணு இல்ல. யாரு? நீங்க எல்லாம் சீமா ஆளுகளா? சீமா ஆளுகளா? சீமான குட்டி வந்து மாநாட்டுல பேச விட்டீங்களா அப்படின்னு யார் யாரு இந்த முன்னாடி இருக்கிற கடையில போய் நோண்டுறது, அங்க பீச புடுங்கிறது, கட்டணத்தை தோன்றது, தண்ணீரை வெட்டி விடுறது, எம்பிட்டு நாளைக்கு வெட்டுவேன், நான் வந்தவொடனே மொத்தமா தூக்கி விட்டுருவேன். ஆனா நீங்க நீ முன்னாடி நின்று பேசிட்டு இருக்க பையன் ஏதோ ஒரு சின்ன பையன் பேசுறானே, இவன் ஜெயிப்பானா, இவன் வல்லுவானா, இவன் ஏய் இப்படித்தான் நான் கட்சி ஆரம்பிக்கும் போது சீனா சீமா நீ எல்லாம் என்னடா, நீ எல்லாம் முதலமைச்சராக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கன்னு கேட்டான். நான் என்ன சொன்னேன், இல்ல இல்ல நான் முச்சந்தியில் நின்று கத்திட்டு சாகத்தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். டேய், வந்தவன் போனவெல்லாம் என் நாட்டை ஆளலாம், இந்த மண்ணின் மகன் எனக்கு இல்லாத உரிமை இங்க எவனுக்கு இருக்கு நாட்டால? யாரு நீ எல்லாம் அப்படிதான் நினைச்சான். ஒரு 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 விழுக்காடு, அப்புறம் நாலு, அப்புறம் ஏழு, இப்ப எட்டரை விழுக்காடு. இந்த மொத்த அரசியல் என்னை சுத்தா நடக்குது, நான் யாரோட போவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அது இப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தான். இவன்லாம் ஒரு ஆளான்னு. இப்ப நான் மட்டும்தான் ஒரு ஆளா தெரிகிறேன் எல்லா பேருக்கும். அதனால அது சீமானெல்லாம் ஜெயிச்சு வந்து இதெல்லாம் சரி செய்யறதான்னு சரி செய்வேன். சத்தியத்தின் மகன் உறுதியாக வெல்வேன், இதை எல்லாத்தையும் சரி பண்ணுவேன். இந்த வணிகர்கள் மாநாடு, இந்த கோரிக்கை, இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பிரச்சனை, இங்க வா சரி பண்ணுவோம் போ, எல்லாம் சரி பண்ணு. சும்மா இந்த ஊபர், ஓலா, சுகி, சுமோட்டோ எல்லாம் ஸ்டாப். எங்க பிள்ளைய படிச்ச பிள்ளைகளுக்கு நானே வண்டி வாங்கி கொடுத்து போய் குடுறா, போய் எல்லாம் விநியோகம் எல்லாம் பண்ணு, எல்லாம் அரசு வேலை மாட்டி விட்டு. சும்மா தனியாளா ஒரு சின்ன பையனா இருக்கான்னு நினைக்காத, அண்ணன் அண்ணன் கூட இருக்கு சும்மா. ஆமா, உலக தமிழ் பேரினம் எங்க கூட நிக்குது. அதனால சும்மா நம்ம ஒரு சிறிய நம்ம நமக்கு யார் இருக்கான்னு நினைக்க கூடாது. உலகம் பூரா நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல பேசிக்கிறேன்னு இந்த அரங்கத்துக்குள்ள இருக்கிறேன்னு தான் கேட்கிறான்னு நினைச்சுக்காத, உலகம் பூரா கேட்டுருக்கான். உலகம் பூரா என் உயிர் தமிழ் சொந்தங்கள் எங்கெங்கு வாழுகிறானோ அங்கெங்கெல்லாம் இந்த குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. வணிக பெருமக்களின் உரிமைக்காக, அவர்களின் பாதுகாப்புக்காக எந்த எல்லைக்கும் போய் நானும் என் தம்பி டைமண்ட் ராஜாவும் நின்று போராடுவோம் என்பதை இந்த மாநாட்டு திடலில் உறுதியளி.